அடுத்தது இறால் கருவாடு கேட்டிருந்தேன். நாங்கள் இறால் கருவாடு வாங்கியிருக்கிறோம். இது வந்து அரை கிலோ வேண்டினோம், ஐயாயிரம் ரூபாய். இது இறால் கருவாடு விலை தானே, அதால் ஐயாயிரத்துக்கு இதை வாங்கினோம். இதில் வந்து ஐயாயிரத்துக்கு இதில் நாங்கள் இறால் கருவாடு வாங்கியிருக்கிறோம். அடுத்தது நெத்தலி ஒரு கிலோ, தலை முடினா நெத்தலி வாங்கினாங்க, அந்த ஒரு கிலோ வாங்கி இருக்குது. அடுத்தது இறால் இறால் கூனி கூனி சம்பலும் இறைச்சி சம்பலும் நாங்கள் எங்கள் கம்பெனிலேயே தயாரித்தது. அரிசி மாவு ஒரு கிலோ, அரிசி மாவு ஒரு கிலோ கேட்டிருந்தேன். அதோடு வந்து எங்களோட யாழ்ப்பாணத்து முறையில் தயாரிக்கப்பட்ட அரிசி மிளகாத்தூள். இது வந்து இறைச்சி கறிகள், மீன் கறி, எல்லா கறிக்குமே சமனான தூள் தான் இது. தனித்தனியாக திரிக்க தேவையில்லை, நாங்கள் இதை ரெடி பண்ணியிருக்கோம். நீத்துப்பட்டி கேட்டிருந்தேர், மூன்று நீத்துப்பட்டி வேண்டி இருக்குது. அதோட புட்டுப்பானையும் மூடியும் கேட்டிருந்தேன். அடுத்தது இங்கால வந்து பாருங்கோ, அது வந்து மரவள்ளி கிழங்கு பொரியல். இது நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வாங்கினது. அதில் ஒரு கிலோ கேட்டிருந்தேன், ஒரு கிலோ இருக்குங்க. அடுத்த வந்து மிக்சரில் வந்து ரெண்டு வகையான மிக்சர் கேட்டிருந்தேன். அப்போ நாங்கள் ரெண்டு வகையான மிக்சரை இதில் வாங்கினாங்க. ரெண்டு வகையான மிக்சர் வாங்கியிருக்கு. அடுத்தது வந்து உள்ளி முறுக்கு ஒரு கிலோ கேட்டிருந்தேன், அதையும் வாங்கியிருக்கிறேன். இவ்வளோ தான் நாங்கள் ஜெர்மனுக்கு அனுப்ப வேண்டிய பொருட்கள். எங்களுக்கு அடுத்த வீடியோ உண்டு, அடுத்ததுலேயும் நாங்கள் இன்னும் ஒரு ஜெர்மன் ஆர்டர் தான். அதே அது வந்து அரிசி மாவு பதிமூன்று கிலோ, அதோட இருக்கிற பொருட்களையும் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். இது வந்து ஒரு தம்பி ஒரு ஆளுக்கு இது போகுது. இது வந்து நாங்கள் ஜெர்மனுக்கு இன்றைக்கு கொண்டே பார்சல் போட்டுருவோம். இன்றைக்கு கொண்டு போகிறதுக்காண்டி இப்போ நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி போட்டோம். இதெல்லாம் கொண்டு போய் போட்டுட்டு நாங்கள் உங்களுக்கு போடுற இடத்துல இருக்கிற வீடியோவை நாங்கள் ஷார்ட் வீடியோவாக போடுறோம். இது வந்து உங்களுக்கு நான் லைவில் காட்டணும்ன்றக்காண்டி. இதெல்லாம் கருவாடுகள் மழை காலம் மண்டபடியாக கருவாடுகள் கொஞ்சம் விலை தான். அப்படி இருந்து நாங்கள் இல்லை நிறைய ஆர்டர் பண்ண நன்றி தம்பி. அரண்டே தெரியாமல் என்ன ஆர்டர் பண்ணி எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ண தம்பி உங்களுக்கு நன்றி ஐயா. நன்றி அப்பு, நன்றி. இதோட நான் இந்த இதை முடிச்சு கொள்கிறேன். தொடர்ந்தும் என்ன வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் அனைவருக்கும் நன்றி. நாங்கள் இதை போட்டுட்டு நாங்கள் மிச்சத்தை உங்களுக்கு நாங்கள் என்னென்று பார்சல் போடுற இடத்துல போட்டுட்டு நாங்கள் அடுத்த ஷார்ட் வீடியோவாக உங்களுக்கு நான் போட்டு வரேன். நன்றி.